ஆ சொல்லு தம்பி.
நேற்று வந்து அதிமுக கூட்டணிக்காக எப்பொழுதுமே அமித்ஷா வந்து காத்திருப்பாரு அப்படின்னு சொ- சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது திரு அமித்ஷா பொறுத்தவரையில் அவர் அவருடைய கட்சியினுடைய கருத்து சொல்லிட்டார், கூட்டணியுடைய கதவுகள் திறந்திருக்குன்னு சொல்லிட்டு. எங்கள் கட்சியோட நிலைப்பாடை பொறுத்தவரையில் பிஜேபி ஒரு காலத்தில் தோழமையாக இருந்தது. இப்போ வந்து அரசியல் ரீதியாக நாங்கள் வந்து முழுமையாக எதிர்க்கப்படுகின்ற ஒரு கட்சி. பொதுவாகவே எங்களுடைய முன்னோடிகள், குறிப்பாக இதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவி அம்மா அவர்களை வந்து சிறுமைப்படுத்துகின்ற வகையிலே ஒரு மாநில தலைவர் கடுமையான அளவுக்கு விமர்சனம் கொடுத்து கண்டனங்கள் நாங்கள் தெரிவித்த போது கூட தொடர்ச்சியாக எங்களுடைய சிறுமைப்படுத்துகின்ற தலைவர்களை வந்து எப்படி நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற வகையில் தொண்டர்களும் சரி, கழக தொண்டர்களும் சரி, பொதுமக்களும் சரி, பிஜேபி கூட்டணி ஒரு விரும்பக்கூடாது, பிஜேபி எந்த காலத்திலும் வந்து கூட்டணியில் சேர்த்துக்கொள்ளக்கூடாது என்ற வகையில் ஒட்டுமொத்த பட்டாசு வெடிச்சதான் யாராவது வரலாறு உண்டா? பிஜேபியை கழட்டி விட்டோன்னா, ஒரு கட்சியை கழட்டி விட்டோன்னா தமிழ்நாடு முழுவதும் கட்சி தொண்டர்கள் வந்து பட்டாசு வெடித்தாங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து இந்த பிஜேபி தேவையில்லை எங்களுடைய கூட்டணியில்ன்றது அந்த மனநிலை தான் காட்டுது. எனவே அந்த மன மனநிலை, தொண்டர்களுடைய மனநிலை, பொதுமக்களுடைய மனநிலை பிரதிபலிக்கின்ற வகையில் தான் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் தலைமை கழகத்தில் இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டு ஒருமனதாக ஒரு முடிவெடுக்கப்பட்டது. அதாவது பிஜேபியோடு எந்த காலத்திலும், இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை, எந்த காலத்திலும் இல்லை என்ற ஒரு தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது கட்சியில். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது தமிழ்நாடு முழுவதும் அன்றைக்கி கட்சி தொண்டர்களும் சரி பொதுமக்களும் பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். எனவே எங்களுடைய நிலைப்பாடை பொறுத்தவரை பிஜேபிக்கு உண்டான கதவு சாத்தப்பட்டு விட்டது. அவங்க திறந்து வச்சுக்கலாம், பிஜேபிக்கு வந்து வரக்கூடாதுன்ற அடிப்படையில் நாங்கள் சாத்திட்டோம் கதவை. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடும் கூட.
ஒருவேளை அண்ணாமலை மேல நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அந்த கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, முன்ன வச்ச காலை பின்ன வைக்கிற மாதிரி இல்லை. ஓகே,
ஐயா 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 விஜய் மாதிரி விஷாலும் இன்னைக்கு கட்சியை தொடங்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து?
இல்லை யார் வேணாலும் கட்சி தொடங்கட்டும்பா. நீங்கள்லாம் பத்து பேர் இருக்கீங்களா, நீங்களும் கூட சேர்ந்து கட்சி தொடங்குங்க.